ஒரு நிமிஷம் அப்படியே தாண்டிக்கிறேன்.
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்,
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்,
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்,
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
CITU மாநாடு,
CITU மாநாடு,
உரிமை காக்கும் மாநாடு,
உரிமை காக்கும் மாநாடு,
தொழிலாளர் நலன் காக்கும்,
தொழிலாளர் நலன் காக்கும்
CITU மாநாடு,
CITU மாநாடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்,
இன்குலாப் ஜிந்தாபாத்.
தொழிலாளர் உரிமைக்காக,
தொழிலாளர் உரிமைக்காக,
தொழிலாளர் உரிமைக்காக,
தொழிலாளர் உரிமைக்காக
போராடுகின்ற தோழர்களே,
போராடுகின்ற தோழர்களே,
போராடுகின்ற தோழர்களே,
போராடுகின்ற தோழர்களே.
எல்ஐசி ஓய்வூதியர்கள், என்றும் நாங்கள் உங்கள் பக்கம். என்றும் நாங்கள் உங்கள் பக்கம். என்றும் நாங்கள் உங்கள் பக்கம். என்றும் நாங்கள் உங்கள் பக்கம். தொழிலாளர் உரிமைக்காக, தொழிலாளர் உரிமைக்காக, தொழிலாளர் உரிமைக்காக போராடுகின்ற தோழர்களே, போராடுகின்ற தோழர்களே, போராடுகின்ற தோழர்களே,
போராடுகின்ற தோழர்களே,
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்,
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்
என்றும் உங்கள் பக்கத்திலே,
என்றும் உங்கள் பக்கத்திலே.
வாழியவே, வாழியவே,
வாழியவே, வாழியவே,
வாழியவே, வாழியவே,
வாழியவே, வாழியவே.
CITU வாழியவே,
CITU வாழியவே.
தாராளமய கொள்கைக்கு எதிராய்,
தாராளமய கொள்கைக்கு எதிராய்,
தாராளமய கொள்கைக்கு எதிராய்,
தாராளமய கொள்கைக்கு எதிராய்
போராடுகின்ற தோழர்களே,
போராடுகின்ற தோழர்களே,
CITU தோழர்களே,
CITU தோழர்களே,
CITU தோழர்களே,
CITU தோழர்களே,
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
தாராளமய கொள்கைக்கு எதிராய்,
தாராளமய கொள்கைக்கு எதிராய்,
தாராளமய கொள்கைக்கு எதிராய்
தாராளமய கொள்கைக்கு எதிராய்
போராடுகின்ற தோழர்களே,
போராடுகின்ற தோழர்களே,
CITU தோழர்களே,
CITU தோழர்களே,
உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள்.
எல்ஐசி பென்ஷனர் வாழ்த்துக்கள்.
எல்ஐசி பென்ஷனர் வாழ்த்துக்கள்.
எல்ஐசி பென்ஷனர் வாழ்த்துக்கள்.
எல்ஐசி பென்ஷனர் வாழ்த்துக்கள்.
உரிமைகளை பெறுவதற்கு,
உரிமைகளை பெறுவதற்கு,
உரிமைகளை பெறுவதற்கு,
உரிமைகளை பெறுவதற்கு
அடக்குமுறைக்கு அஞ்சாமல்,
அடக்குமுறைக்கு அஞ்சாமல்,
அடக்குமுறைக்கு அஞ்சாமல்,
அடக்குமுறைக்கு அஞ்சாமல்
போராடி வரும் தோழர்களே,
போராடி வரும் தோழர்களே,
போராடி வரும் தோழர்களே,
போராடி வரும்
CITU தோழர்களே, உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
எல்ஐசி பென்ஷன் சங்கம் வாழ்த்துகிறோம்.
எல்ஐசி பென்ஷனர் வாழ்த்துகிறோம்.
பொது துறையை பாதுகாக்க,
பொது துறையை பாதுகாக்க,
பொது துறையை பாதுகாக்க,
பொது துறையை பாதுகாக்க
போராடி வரும் தோழர்களே,
போராடி வரும் தோழர்களே,
போராடி வரும் தோழர்களே,
போராடி வரும் தோழர்களே,
CITU தோழர்களே,
CITU தோழர்களே,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
கோவையில் நடைபெறும் மாநாடு,
கோவையில் நடைபெறும் மாநாடு,
கோவையில் நடைபெறும் மாநாடு,
கோவையில் நடைபெறும் மாநாடு,
CITU மாநாடு,
CITU மாநாடு,
CITU மாநாடு,
CITU மாநாடு,
பதினாறாவது மாநாடு, பதினாறாவது மாநாடு.
பதினாறாவது மாநாடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
இன்குலாப் ஜிந்தாபாத்.
ஒன்றிய அரசே, மோடி அரசே.
CITU மாநாடு. வெல்லட்டும், வெல்லட்டும். பதினாறாவது மாநாடு.
CITU மாநாடு.
CITU மாநாடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
கோரிக்கைகள் சிறக்கட்டும்.
கோரிக்கைகள் சிறக்கட்டும்.
கோரிக்கைகள் சிறக்கட்டும்.
கோரிக்கைகள் சிறக்கட்டும்.
தொழிலாளர் தோழர்களே,
தொழிலாளர் தோழர்களே,
ஊக்குவிக்கின்ற CITU
ஊக்குவிக்கிற CITU
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
கோவையில் நடைபெறும் மாநாடு.
கோவையில் நடைபெறும் மாநாடு.
பதினாறாவது மாநாடு.
பதினாறாவது மாநாடு.
CITU மாநாடு.
CITU மாநாடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
சிறக்கட்டும், சிறக்கட்டும்.
கோரிக்கைகள் சிறக்கட்டும்.
கோரிக்கைகள் சிறக்கட்டும்.
கோரிக்கைகள் சிறக்கட்டும்.
கோரிக்கைகள் சிறக்கட்டும்.
தோழர்களே, தோழர்களே.
தோழர்களே, தோழர்களே.
தோழர்களே, வீரர்களே.
தோழர்களே, வீரர்களே.
நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் இருக்கின்றோம்.
உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம்.
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்.
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்.
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்.
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
எல்ஐசி பென்ஷனர்கள் சங்கம்.
எல்ஐசி பென்ஷனர் சங்கம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
தொழிலாளர்களை வாழ்த்துகிறோம்.
தொழிலாளர்களை வாழ்த்துகிறோம். வீரர்களே, தோழர்களே.
சங்கம். உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
தொழிலாளர் நலன் காக்கும்.
எத்தனை மாவட்டங்கண்ணா மொத்தம்? எத்தனை மாவட்டம்?
மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டம்.
முப்பத்தெட்டு மாவட்டமும் வருதுங்களா?
ஆ, தெரியல, அது வரும்.
எல்லா மாவட்டத்திலும் இருக்கு.
எல்லா மாவட்டத்திலும் இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் இல்லை.
எல்ஐசி வந்து இந்தியா ஃபுல்லாக இருக்குல்ல? இந்தியாவிலேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக மட்டும் தான் வராங்க.
எல்ஐசி.
தமிழ்நாடு பே- தமிழ்நாடு பேரணி, தமிழ்நாடு மாநாடு இது.
ஆமாம்.
இந்திய மாநாடு இல்லை. ஓகே.
தமிழ்நாடு பதினாறாவது மாநாடு.
பதினாறாவது மாநாடுங்களா?
பதினாறு.
சரி சரிங்க. எப்போங்கண்ணா?
நாலாவது ஆறு ஆறுலேருந்து ஒன்பது வரைக்கும் இன்றைக்கி லாஸ்ட்டு.
இன்னைக்கு லாஸ்ட்டுங்களா? அடுத்த மாநாடு எப்போங்க?
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம்.
அவங்க டிசைட் பண்ணது ஆமாம்.
அடுத்த வருஷம் தானே வரும்.
நாங்கள் உங்களை வாழ்த்துகிறோம்.
அவங்க டிசைட்
நம்பிக்கை நட்சத்திரம் CITU மாநாடு.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். எல்ஐசி பென்ஷன் சங்கம்
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.
தோழர்களே, தோழர்களே,
தோழர்களே, தோழர்களே.
கோவையில் நடைபெறும் மாநாடு, கோவையில் நடைபெறும் மாநாடு, கோவையில் நடைபெறும் மாநாடு, கோவையில் நடைபெறும் மாநாடு, பதினாறாவது மாநாடு, பதினாறாவது மாநாடு, பதினாறாவது மாநாடு,
பதினாறாவது மாநாடு,
CITU மாநாடு,
CITU மாநாடு.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
சிறக்கட்டும், வெல்லட்டும்,
சிறக்கட்டும், வெல்லட்டும்.
மாநாடு, கோவையில் நடைபெறும் மாநாடு, கோவையில் நடைபெறும் மாநாடு, கோவையில் நடைபெறும் மாநாடு, CITU மாநாடு, CITU மாநாடு, வெல்லட்டும், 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 சிறக்கட்டும், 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 சிறக்கட்டும். இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத், இன்குலாப் ஜிந்தாபாத். கோவை நடைபெறும் மாநாடு, கோவை நடைபெறும் மாநாடு, கோவை நடைபெறும் மாநாடு, கோவை நடைபெறும் மாநாடு, CITU மாநாடு, CITU மாநாடு, பதினாறாவது மாநாடு, பதினாறாவது மாநாடு, வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தொழிலாளர் நலனுக்காக, தொழிலாளர் நலனுக்காக, தொழிலாளர் நலனுக்காக, தொழிலாளர் நலனுக்காக, உழைப்பாளி மக்களுக்காக, உழைப்பாளி மக்களுக்காக, உழைப்பாளி மக்களுக்காக, உழைப்பாளி மக்களுக்காக போராடுகின்ற தோழர்களே, போராடுகின்ற தோழர்களே, உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். எல்ஐசி பென்ஷனர் வாழ்த்துகிறோம், எல்ஐசி பென்ஷனர் வாழ்த்துகிறோம், எல்ஐசி பென்ஷனர் வாழ்த்துகிறோம்,
எல்ஐசி பென்ஷனர் வாழ்த்துகிறோம்.
உழைக்கும் மக்களே,
உழைக்கும் மக்களே,
பாதுகாப்பு கவசமாக,
பாதுகாப்பு கவசமாக,
பாதுகாப்பு கவசமாக, பென்ஷன்ஸ், நாங்கள் பென்ஷன்ஸ் செக்ரட்டரி அவர் கோசமர்.
பாதுகாப்பு
போனஸ் சம்மந்தப்பட்ட ஆளு, போனஸ் சம்மந்தப்பட்ட ஆளு.
இதுங்க
மொத்த செக்ரட்டரி அவர் தாங்களா?
எங்கள் எல்ஐசி பென்ஷன்ஸுக்கு நாங்கள் அவர் தான் செக்ரட்டரி வாசு.
போனஸ் சம்மந்தப்பட்ட தொழிலாளர் பிரச்சனைக்கு செக்ரட்டரி.
வாழ்த்துகிறோம்,
ஆல் இண்டியா இல்லையா?
இங்கே தமிழ்நாடு.
தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டுக்கு வேறு சவுத், எங்களுக்கு சவுத்
தொழிலாளர் உரிமைக்காக,
தமிழ்நாடு முழுவதும் இருக்கு எங்களுக்கு. இங்கே கோயம்புத்தூர் மட்டும் எங்களுக்கு பென்ஷன்ஸ்.
எது எந்த பிரச்சனையும் பென்ஷனருக்கு மட்டும் தானே?
இப்போ இந்த இஎஸ்ஐ பிஎஃப் போனஸ் அது யாருங்க?
ஆஹா, அது வேற. அது வந்து இங்க இருக்கு இல்லையா? நீங்க சொல்றது பிரைவேட்ல பிஎஃப் பிடிச்ச அந்த பென்ஷன். அது வந்து அந்த இந்த road, R D office road.
R D office இல்லைங்க,
இது வந்து எல்ஐசியில இருந்து ரிட்டையர் ஆனவங்களோடைய பென்ஷனர்ஸ்.
நாங்கள் ரிட்டையர்டான எம்ப்ளாயிஸ் நாங்கள்.
ரிட்டையர்ட் எம்ப்ளாயீஸ், கரண்டில் இருக்கிற எம்ப்ளாயீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் நீங்கள்.
ஆமாம்
ஆ,
ஆமாம், பொதுத்துறை பொதுத்துறை
பொதுத்துறை, தனியார் துறைக்கு தனியாக இருக்குது.
தனியா இருக்கு, தனியா இருக்கு.
அது தனி இருக்குது. இது நாங்கள்
அவங்க வந்து ஒரே செகண்ட்.
நாங்கள் எல்ஐசிலேருந்து நாங்கள் ரிட்டையர்ட் ஆனவங்க பென்ஷனர்ஸு.
ம் அரசு துறை ஊழியர்கள் நீங்கள்லாம்.
அரசு இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க.
ஆ
நாங்கள் தனியாக இருக்கோம். அதே மாதிரி சொல்கிற பேங்க் எம்ப்ளாயிஸு, அதே மாதிரி இதோட இணைப்பு இருக்கவங்க எல்லாருமே இருக்குங்க. தமிழ்நாடு அரசில் வந்து ப்ரைவேட் தனி
ப்ரை ப்ரைவேட்டுக்கு தனியாக இருக்குது.
பிரைவேட் சி அது வந்து உங்களுக்கு
இது இருக்கிறாங்க. இதில் இருக்கிறாங்க தொழிற்சங்கத்தில் இருக்கிறவங்க, சிஐடியில் இருக்கிறவங்க எல்லாருமே தமிழ்நாடு
இல்ல இல்ல, அவங்க இவங்க கேட்கறது வேற. நீங்க சொல்றது பிரைவேட்ல இருக்கிறவங்களுக்கு அது வந்து ஆர்டி ஆஃபீஸ்ல பிஎஃப் ஆஃபீஸ்னு தனியா இருக்கு.
ப்ரைவேட்டில்
போயிட்ட போயிட்ட
போனஸ் தொழிலாளர் பிரச்சனைகள் மொத்தமாக
நீங்க பிரைவேட்டுக்கு உண்டான ப-
ப்ரைவேட்டில் இருக்கிற தொழிலாளர் பிரச்சனைகள் எல்லாத்துக்கும்.
ஆ
அதுக்கு வந்து எங்கே எந்த ஆஃபீஸுன்னு கேட்குறேன் நான், யார் செக்ரட்டரின்னு கேட்குறேன்.
அதுக்கெல்லாம் எல்லாம் அந்தந்த தொழிற்சங்கங்கள் அங்கங்கே ப்ரைவேட்டுக்கு இருக்குதுங்க.
அங்க ஆமா, அந்தந்த
தமிழ் ஒவ்வொரு ஊருக்கு இருக்குங்க,
இப்போ ஒன்று ஒவ்வொரு இருக்குல்ல, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கு.
சி முதல்ல வந்து பிரைவேட்ல வந்து தொழிற்சங்கம் இருக்கிறது கொஞ்சம்
ஆமாம்,
கஷ்டம். அதுதான் இப்போ
இதுல வந்து எப்படின்னா பத்து தொ- ஆ
ஆர்கனைஸ்டு, ஃபுல்லாக ஆர்கனைஸ், கவர்மெண்ட் ஆர்கனைஸ்டு, நீங்களும் ஆர்கனைஸ்டு, அதனால் எல்லாம் ஜெயிச்சிருது.
ம்
நீங்களும் ஆர்கனைஸ்டாக இருக்கிறீங்க.
அது ச- நீங்க அதை அவருக்கு கேக்குறீங்க. ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், ரெக்கார்ட் போயிட்டுருக்கு, ரெக்கார்ட் போயிட்டுருக்கு.
ஆ
அதே க இல்லை அவரே.
இல்லை, இது ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் கேட்குறேன் நான்.
இல்ல, நீங்க அதை ஆஃப் பண்ணுங்க, நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டு.
ஆமாம்,
இல்லை, அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் நல்லா தான் சொல்ல போகிறீங்க நீங்கள்.
இல்லை இல்லை நீங்கள்
அதில் இருக்கிற குறைகள் தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா?
இல்ல, அந்தந்த இதுல நீங்க சொல்ற மாதிரி போனஸுக்கு அது அந்தந்த இதுல யூனியன்ல இருந்தா அது வந்து என்ன ஆகும்?
ஆமாம்,
இப்போ ஒரு மில்லுன்னு
ப்ரைவேட் செக்டர்
இல்லை, நீங்கள் மில்லில் இருக்குங்க, ப்ரைவேட் லிமிட்டடில் இருக்குங்க, போனஸ் கரெக்டாக கொடுத்துருவாங்க கொடுத்துருப்பாங்க.
எடுத்துட்டீங்கன்னா மில்லுல வந்து இருக்கு, கொடுத்துருப்பாங்க.
இந்த ப்ராப்பர்ட்டி கன்சர்னு, பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் இருக்கு இல்லைங்களா?
எது மாதிரி கேக்குறீங்க?
இப்போ அப்பா அம்மா பொண்ணு மூணு பேர் சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமா
அந்த மாதிரி கம்பெனிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போடுறது தான் போனஸு.
ஆமாமா.
ப்ரைவேட் செக்டர் அப்படிதான், அவங்க தனிதான்.
இல்ல, அதுல என்ன கேக்குறீங்க நீங்க?
அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அடிச்சிருக்காங்க, eight point three three percent bonus தரங்கிறாங்க, தரல
ம் ஆமா, தராம இருக்க மாட்டாங்க அவங்க.
தரல.
ஆஹ், தராம இருக்க மாட்டாங்க.
ம்
அது ஏன் அப்படின்னா அவங்க இதுல போக மாட்டாங்க, அதனால
ம் எதில் எதில் போக மாட்டாங்க? யூனியனுக்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. யூனியன் வராதுங்கிற தைரியத்தில் பண்ணுறாங்க. கரெக்ட் இல்லைங்களா? இதுதானே நான் பேசிகிட்டு இருக்கிறேன், நீங்கள் பேசல,
நீங்க அதை ரெக்கார்ட் பண்ணுங்க.
இல்லை இல்லை, நீங்கள் கேட்குற சில விஷயங்கள் எங்களுக்கு புரியல.
நான் தான் பேசுகிறேன். இப்போ புரியுதுங்களா?
நீங்க அதை ஆஃப் பண்ணுங்க. அவர் நீங்க அதை.
ஆமாம்.